தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த தின விழாவினை மாவட்டம் முழுவதும் திமுகவினர் விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக உதயநிதி ஸ்டாலின் பிறந்த தினத்தில் அரசு ஆஸ்பத்திரியில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்கள் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி எடப்பாடி அருகே நடைபெற்றது. இதில் திமுக மேற்கு மாவட்ட செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினருமான டி எம் செல்வ கணபதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தினை பரிசாக வழங்கினார். முன்னதாக சித்தூர் அரசு ஆஸ்பத்திரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரசு ஆஸ்பத்திரி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கிய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தை பரிசு வழங்கி அரசு வழங்கும் நல உதவிகளை சம்பந்தப்பட்ட பயனாளிகளுக்கு வழங்கினார். முன்னதாக மகுடஞ்சாவடி, சங்ககிரி, அரசிராமணி, சித்தூர் உள்ளிட்ட அரசு ஆஸ்பத்திரியில் பிறந்த எட்டு குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தினை பரிசளித்தார். நிகழ்ச்சியில் அரசு மருத்துவ அலுவலர் சந்திரமோகன், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் பி இ முருகேசன், பூவா கவுண்டர், ஒன்றிய செயலாளர் நல்லதம்பி, நகர செயலாளர் டி எஸ் எம் பாஷா, ஊராட்சி மன்ற தலைவர் நாகராஜ், பூலம்பட்டி பேரூராட்சி தலைவர் அழகுதுரை பழனிசாமி உள்ளிட்ட திரளான திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.